வணக்கம் நண்பர்களே. நடிகர் மன்னிக்கணும், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய வழக்கின் அடுத்த நகர்வுகள் என்ன இருக்கும் அப்படின்னு காவல்துறை உயரதிகாரி ஒருத்தர்ட்ட இதை பற்றி பேசும்போது அவர் சொன்னார், 2023 சீமான் ஆஜரான போது கேட்கப்பட்ட கேள்விகளோடு கூடுதலாக சில கேள்விகளை அவரிடம் கேட்கப்பட்டது. என்ன, ஹோட்டலில் ரெண்டு பேரும் இருவரும் அறை எடுத்து தங்கியது, நடிகையின் வங்கி கணக்குக்கு பணம் அனுப்பியது, நடிகையின் பிறந்த நாளில் கேக் ஊட்டியது மாதிரி படங்கள் அதெல்லாம் வச்சு நீதிமன்றத்தில் சீமான் குறித்து ஏற்கனவே ரகசிய வாக்குமூலம் அந்த நடிகை கொடுத்து விட்டார். அது பாருங்க, ரகசிய வாக்குமூலம் கொடுத்து விட்டார். ஏன்னா இது ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய குறித்த வழக்கு என்பதால் அவர் ரகசிய வாக்குமூலம் கோர்ட்டில் வாங்கியிருக்காங்க. மேலும் அவருக்கு மருத்துவ பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டு விட்டது. மருத்துவ பரிசோதனை நடத்தியிருக்காங்க. கூடுதலாக அந்த வாரத்தில் ஒரு சினிமா பிரபலம் செய்த சமரச பேச்சுவார்த்தை ஆடியோவும் அந்த ஒரு சமூக பிரமுகருடைய மிரட்டல் ஆடியோ ரெண்டு கிடச்சிருக்கு. அதாவது சீமானோட சமரசமாக போங்கன்னு சொல்லி ஒரு சினிமா பிரபலம் பேசினதுக்கும் ஒரு சமூக ஆர்வலர் மிரட்டினது ரெண்டுமே கிடச்சிருக்கு. அப்போது நடத்திய புலனாய்வு அறிக்கையோடு சேர்த்து சீமான் மீது குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்ய சட்ட நிபுணர்களோட ஆலோசித்து வருகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அவர் காவல்துறை உயர் அதிகாரிகள். எங்களின் சட்ட நடவடிக்கையில் தொடரும். ஏன்னா ஏற்கனவே இப்போ கோர்ட் ஆர்டர் போட்டிருக்காங்க, ப்ரொசீட் பண்ண, அதாவது நீங்கள் அந்த ஹைகோர்ட்டுடைய ஆர்டருக்கு உத்தரவுக்கு தடை போட்டிருக்காங்க. இறுதியாக நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் ரூபன் என்ன சொல்கிறாருன்னா, 2011ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்கை வாபஸ் பெறுவதாக அந்த நடிகை கூறிய பிறகும் அந்த வழக்கை சட்டப்படி முடித்து வைக்காமல் அரசியல் ஆதாயத்துக்காக ஒவ்வொரு கட்சியும் பயன்படுத்தி வருகிறது. தற்போது சீமானை அசிங்கப்படுத்தும் நோக்கத்துடன் காவல்துறை மூலம் திமுக அந்த வழக்கை கையில் எடுத்ததா அவருடைய வழக்கறிஞர் சொல்றார். இந்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை வாங்கியிருக்கிறோம். சுப்ரீம் கோர்ட்டில் அது இன்ட்ரீம் ஆர்டர். விரைவில் இந்த வழக்கை முடிவு கொண்டு வர தேவையான சட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம்னு சொல்றாங்க. உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கும் இடைக்கால உத்தரவை ரத்து செய்தால் மட்டுமே இனி வளசரவாக்கம் போலீசார் வந்து மேற்கொண்டு சீமானை விசாரிக்க முடியுங்கிறது தான் இப்போதைய நிலைமை. இதில் என்ன நமக்கு ஒரு ஆழ்ந்த நம்முடைய கருத்து என்ன அப்படின்னா, தொடர்ந்து நம்ம அரசியல் கணக்குகளையும் அரசியல் விஷயங்களையும் அரசியல் தலைவர்கள் குறித்தும் நம்முடைய பதிவுகளை இட்டு வருகிறோம். ஆனால் மிக வருத்தமான செய்தி, நம் சேனலில் இந்த பதிவுகளை பார்த்து ஒரு கமெண்ட்டோ இல்லை இந்த பதிவுகள் நல்லா இருக்குது, இல்லை இந்த பதிவுகளை வந்து நாங்கள் தொடர்ந்து விரும்புகிறோம், இது மாதிரி கமெண்ட்ஸ் வர்றதில்லை. அதனால் தொடர்ந்து ரசிகர்கள் ஆதரவோடு தான் ஒரு சேனல் நான் நடத்த முடியும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் பதிவு பண்ணுங்கள், ஃபீட்பேக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.